ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம அதை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். நான் வந்து ஒரு விதத்தில் வந்து உங்களுக்கு ரொம்ப thanks சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன் வந்து இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, ஏன் என்னாச்சு அப்படின்னோடனே, இல்லை அந்த நேரத்தில் யாரும் எனக்கு ஹெல்ப் பண்ணாதப்போ நீங்கள் தான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க, அதை என்னால் மறக்கவே முடியாது அப்படின்ற மாதிரி சொன்னோன்னே, ஆமாம் ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. என்னால் வந்து அந்த நேரத்தில் எனக்கு வந்து சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் மனசார வந்து ஒரு சில இதில் நம்ம அவங்களுக்காக நம்ம வந்து செய்கிறோம் பண்ணுறோங்கிறத தாண்டி ஒரு ஒரு விஷயத்தில் வந்து ஒரு ஒரு இது வந்து நம்மளுக்கு அவங்களுக்கு விட்டு கொடுத்து போகிறதுக்காக இருக்கட்டும், இல்லை மற்ற மற்ற விஷயங்கள்லையுமே நம்மளுக்கு யாரையும் நம்ம வந்து சார்ந்து ஒரு சில விஷயங்கள் வந்து இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயமே அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எனக்கு இதுக்கு மேலே வந்து எந்த விஷயத்துலையும் எதுவும் வந்து அவங்களுக்காக நம்ம வந்து பேசணும் பண்ணணுங்கிறது கிடையாது. எந்த விதத்துலேயும் யாருக்கும் நம்ம வந்து தொந்தரவாக இது பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து செஞ்சாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுமா. ஆனால் வந்து நம்மளால் வந்து யாருக்கும் எந்த தொந்தரவும் இனிமேலாம் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அந்த நேரத்தில் ஒன்றும் தப்பு கிடையாது தான். நம்மளால் வந்து ஒரு சில விஷயங்களை டக்குன்னு வந்து பேசுகிறதுக்காக இருக்கட்டும், இல்லை மாற்றி வேறு வேறு விதத்தில் நம்மளால் வந்து சரி பண்ணுறதுக்கா இருக்கட்டும், என்னால் வந்து எந்த ஒரு விஷயமுமே செய்ய முடியாத மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா நம்ம வந்து அவங்களுக்காக வந்து பேசுகிறோம் பண்ணுறோங்கிறத தாண்டி அவங்களுக்காக எதனால் வந்து நம்ம வந்து ஒரு சில விஷயத்த வந்து எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறதுல தானே இருக்குது. நம்மளால் வந்து எதுவும் போய்க்கி பேசி ஒன்றும் இது பண்ண முடியாது. போக போக அவங்கக்கிட்ட எந்த விஷயமா இருந்தாலும் நம்மளால் ஒரு மனசார வந்து ஒரு சில விஷயங்களை வந்து எடுத்துக்கிட்டு போகிறதுக்காக இருக்கட்டும், இல்லை மற்ற மற்ற விஷயங்களை நம்மளால் வந்து ஒன்றும் சொல்கிறது மாதிரி இல்லை அப்படிங்கிறப்போ அதையெல்லாம் நம்ம கடந்து தான் வாழ்க்கையில் போகிற மாதிரி இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுப்பா, புரியாமல் இல்லை. என்னால் வந்து இதுக்கு மேலே வந்து எந்த ஒரு விஷயத்துலையும் என்னால் வந்து ஒன்றும் பேச முடியலை பண்ண முடியலை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. ஏன்னா ஒரு சில விஷயத்தில் நம்மளால் வந்து அவங்கக்கிட்ட வந்து எடுத்து பேசுகிறதுக்காக இருக்கட்டும், இல்லை மற்ற மற்ற விஷயத்தில் வந்து இது பண்ணுறதுக்கா இருக்கட்டும், எதுக்குமே வந்து ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து காரணம் சொல்ல முடியாது. போக போக அவங்களுக்கு எந்த விஷயத்துலையுமே நம்ம வந்து யாருக்காகவும் வந்து இது பண்ணிக்கிறதுக்குங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுதுமா, புரியாமல் கிடையாது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம விட்டு கொடுத்துட்டு போகிறதுக்கு தாண்டி நம்மளால் எல்லாமே வந்து நம்மளுக்கு சரியாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுல நம்ம ரொம்ப இதாக இருந்தாலே போதும் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீ சொல்கிறது எல்லாமே, கவலைப்படாதீங்க, கவலைப்பட்டு ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்மளால் வந்து சரியாக வந்து ஒரு சில விஷயத்த வந்து செய்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி அதெல்லாம் நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து இது பண்ணிக்க முடியாது அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான ஒரு விஷயம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கலாம், இதுக்கு மேலே நம்மளுக்கு எதுவும் பேசுகிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் சரிதான், நீ சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது, புரியாமல் இல்லை. அடுத்தடுத்த கட்டத்தில் நம்ம என்ன பண்ணணுமோ அதை அதை பார்த்துக்கிட்டு இது பண்ணிக்கலாம், முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் செய்ய முடிகிற விஷயத்தில் நம்ம செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. ஆமாம் அது உண்மை தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் எனக்கு புரியுது. ஆனால் வந்து அடுத்தடுத்த விஷயத்தில் என்னங்கிறத தான் நம்ம வந்து கொஞ்சம் இதாக நடந்துக்கிறதுல தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியாச்சு.